கொஞ்சம் கூட நெய்யே சேர்க்காம
ஒரு கிலோ மட்டன் ஒரு கிலோ அரிசி வச்சு குக்கர்லேயே கறி கொஞ்சம் கூட உடையாமல் இந்த மட்டன் பிரியாணி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் எப்படி செய்யறது இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். அவசியம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to tickling taste.
இன்றைக்கி ஒரு கிலோ மட்டன் வச்சு இந்த பிரியாணி செய்ய போகிறோம். நீங்கள் கடையில் கேட்கும் போதே பிரியாணி கட் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. பிரியாணிக்காக நான் இந்த கறி வாங்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கினீங்கன்னா அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு கட் பண்ணி தருவாங்க. கொஞ்சம் கொழுப்பு இருக்க கறியாக வாங்கிக்கோங்க பார்த்து. ரொம்ப கொழுப்பு இருந்தது அப்படின்னாக்கா ஆயில் சேர்க்கும் போது எப்படி சேர்க்கணும்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு கிலோ ரைஸில் இன்றைக்கி இந்த ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ இந்த கப்பில் வந்து அஞ்சு கப்பு சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கனாக்கா ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். இன்றைக்கி நான் எடுத்திருக்க அரிசி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து புல்லட் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிடிஎஸ் புல்லட் ரைஸ் அப்படின்னு அந்த கம்பெனி தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது தண்ணி பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு கரெக்டாக வைக்கலாம். இது வந்து ரொம்ப கூட வைக்கணும் குறைச்சி வைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் கன்ஃபியூஷன் வந்து இருக்காது. அதுக்காக நான் இந்த ரைஸை எப்போவுமே வாங்கிக்கிறது. நீங்கள் வந்து இதே என்ன பண்ணுங்கள், அப்படியே ஜீரக சம்பா எடுத்துக்கோங்க. ஜீரக சம்பா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே சேம் தான். ஒரு ஒரு கிளாஸ் அளவு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி மட்டும்தான் மாறும். இப்போ நீங்கள் வந்து இந்த கப்பில் அளக்கிறதுனாலும் அளக்கலாம். அப்படி இல்லைனாக்கா கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம டீ குடிக்கக்கூடிய இரநூறு எம்எல் கிளாஸில் வந்து அளந்துக்கோங்க. அதுவும் இதுவும் சேம் அளவு தான் ரெண்டுமே. கிலோ கணக்கில் சொல்லணும் அப்படின்னாக்கா அரை கிலோ அப்படின்ற கணக்கில் சொல்லலாம். அதே வந்து உங்களுக்கு நம்பரில் சொல்லணும் அப்படின்னாக்கா பெரிய பெரிய வெங்காயமாக இருந்ததுனாக்கா ஆறு வெங்காயம் எடுத்துக்கணும். அதுவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தது அப்படின்னாக்கா ஏழு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு தக்காளி பார்த்தோம் அப்படின்னாக்கா முந்நூறு கிராம் தான் சேர்க்கணும். இரநூத்தி எண்பதுலேருந்து முந்நூறு கிராம் அளவு சேர்த்தா போதும். ரொம்ப போட்டால் தக்காளி சோறு மாதிரி ஆயிரும். அதனால தக்காளியை இது போல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. முந்நூறு கிராம் தக்காளி. அதே வந்து நம்பரில் சொல்லணும் அப்படின்னாக்கா பெரிய பெரிய தக்காளியாக மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தாக்கா நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது உங்களுக்கு நான் இப்போ தாளிக்கும் போது இந்த கணக்கு எப்படின்னு சொல்கிறேன். இப்போ அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அரிசி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இப்போ தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம கறி வேக வைக்க ஸ்டார்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். இந்த குக்கர்லேயே தான் ஃபுல்லாக வந்து கறியும் வேக வச்சுட்டு அதே போல் பிரியாணி தம் விட போகிறேன். ஆயில் பாருங்கள், சமையல் எண்ணெய். இன்றைக்கி நான் வந்து நெய்யே சேர்க்காம தான் செய்ய போகிறேங்க இந்த ரெசிபி. இந்த ஆயில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம கறியை பொறுத்து தான் இந்த ஆயில் ஊற்றணும். கறியில் வந்து அதிகமான கொழுப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஆயில் வந்து முக்கால் கிளாஸ் தான் இது போல் ஊற்றிக்கணும். கறி வந்து ரொம்ப கொழுப்பு இல்லாமல் இருந்தது அப்படின்னாக்கா ஒரு கிளாஸ், ஒரு கிலோவுக்கு ஒரு கிளாஸ் ஆயில் ஊற்றிக்கணும். முக்கியமாக இது வாசனை இல்லாத எண்ணெயாக இதுதான் ரொம்ப நல்லது. கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம் பரவாயில்ல. மற்றபடி தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த வாசம் வந்து அதிகமாக இருக்கும் பிரியாணியில். அதுக்காக இப்போ ஃபஸ்ட்டு ஆயிலை ஊற்றிக்கிறோம். இப்போ பாருங்கள், பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்க போகிறோம். ஒரு கிலோவுக்கு ஆறுலேருந்து ஏழு பட்டை, பதினாறு கிராம்பு, பதினஞ்சுலேருந்து பதினாறு ஏலக்காய். இதுதான் வந்து எப்போவுமே நான் சேர்த்துக்கிறது வழக்கம். இப்போ வெங்காயத்தை சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா தொண்ணூறு சதவீதம் அளவுக்கு வதங்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்குவோம். வதக்குனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் மல்லி புதினா சேர்த்துக்கணும். மல்லி ஒரு பத்து கொத்து எடுத்துக்கோங்க. புதினா ஒரு எட்டு கொத்து எடுத்துக்கோங்க. அது ரெண்டையும் நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணும். புதினாவை கட் பண்ண வேண்டிய தேவையில்லை, மல்லியை மட்டும் கட் பண்ணிக்கிட்டால் போதுமானது. இப்போ இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இது எண்ணெயிலே போடுறனால பிரியாணி ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது.
பூண்டு நூறு கிராம், இஞ்சி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் உரிச்சிட்டு சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி இது போல் வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு விழுதாக அரைச்சே வச்சுருந்தீங்கனாக்கா ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
கையில் ஆவி அடிக்குது, அதனால் எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டு விட்ருக்கேன். இஞ்சி கருகிடக்கூடாதுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த டைமில் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே பார்த்தோம் அப்படின்னாக்கா லோ ஃப்ளேமில் விட்டுட்டு இடையில இடையில கிண்டி விடணும். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டும் சேர்த்துக்கணும். பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன், முழுசாக தான் சேர்த்துருக்கேன், கட் பண்ணவே இல்லை. தக்காளி வதங்கிறதுக்கும் அதை போல் இப்போ கறி வேக வைக்க போகிறோம்ல, அதுக்கும் சேர்த்து உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி நல்லா வதங்க வைக்கணும். இப்போ லோ ஃப்ளேமில் மூடி போட்டு தக்காளி வதங்குற அளவுக்கு வதக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி முக்கால்வாசி பதம் வதங்கிருச்சு. இந்த டைமில் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரையும் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்துட்டு இன்னும் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது செகண்ட் மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. அதுக்கும் அடுத்தது நம்ம சேர்க்க போகிறது தயிர். இரநூறு எம்எல் தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் கறியை சேர்த்துக்கணும். மட்டனை ஒரு தடவை வாஷ் பண்ணிடுங்க. சேர்க்கறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இது போல் புழிஞ்சு விட்டுட்டு சேர்த்துக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு ஃபுல் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ அடுத்ததாக சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா லெமன், ரெண்டு லெமன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக அதில் நம்ம சேர்த்தது பார்த்திங்கன்னா கரம் மசாலா. அது வந்து வீடியோவில் வந்து விழுகாமல் போயிடுச்சு, நான் வந்து எப்படியோ தெரியல எடுக்காமல் விட்டுருக்கேன். கரம் மசாலா கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கணும். கரம் மசாலா அப்படின்னா என்னென்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதான் வந்து நாங்கள் ட்ரெடிஷ்னலாக போடக்கூடியது. நீங்கள் என்ன கரம் மசாலா வீட்டில் வச்சுருக்கீங்களோ, வீட்டில் நீங்கள் எதுவும் செஞ்சு வச்சுருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம் கறியை. ஒரு அஞ்சு கிளாஸ்லேருந்து ஏழு கிளாஸ் வரையும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா கறி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வேகணும். கறி எடுத்து பிச்சு பார்க்கும்போது நல்லா வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு கறி வேக வைக்க போகிறோம். இப்போ கறியை வேக வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ ஒரு தடவை உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணும் அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்க, விசில் விட ஆரம்பிச்சோன்னையும் இதை என்ன பண்ணுங்கள், நல்லா ரெண்டு தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி, நம்ம குடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது ஊற்றி அப்படியே ஊற வச்சுருங்க. இது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கறி வெந்திருக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். கறியை மட்டும் என்ன பண்ணுவேன், நான் தனியாக எடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து ரைஸை போட்டு வேக வைப்பேன். தண்ணியை நல்லா வடித்து விட்டுட்டு கறியை மட்டும் எடுத்துருவேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ கறியோடு போட்டு நம்ம அரிசியை கிண்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கறி எல்லாமே உடஞ்சி போயிடும். அப்புறம் நம்ம கறி வந்து சாப்பிட்றதுக்கு இருக்காது. இப்போ பாருங்கள், இது போல் கறி எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய தண்ணி அளந்துக்கோங்க. அளந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி வச்சிங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம அஞ்சு டம்ளர் வச்சிருந்தோம் அப்படின்னாக்கா பத்து டம்ளர் சேர்த்துக்கோங்க. உங்கள் அரிசிக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற அரிசிக்கு எனக்கு வந்து பத்து டம்ளர் தேவைப்படும், அந்தளவுக்கு தான் நான் வைக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியோ நீங்கள் அவ்வளோ வச்சு. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாம் ஊற்றிட்டேன். இது கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, அரிசியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ட்ரெயின் பண்ணிவிட்டு போடணும். அப்போ தான் நமக்கு தண்ணி அதிகமாக போயிடாது. இந்த டைமில் உப்பு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, உப்பு சரியாக இருக்கான்னு. உப்பு பத்தலைன்னா இந்த டைம்லேயே உப்பு போட்டுக்கணும். இப்போது அரிசியை சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் அரிசியை சேர்த்துக்க வேண்டியதான். பாருங்கள், நான் போடுற அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு. இது போல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு சோறு குழஞ்சிராது. அரிசியை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வைங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமில் போட்டு இன்னுமே இருக்க தண்ணி எல்லாத்தையும் வற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் தம்மில் போடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு தடவை அரிசி போட்டப்போ கிண்டி விட்டது தான். இப்போ இன்னுமே அடுத்து ஒரு தடவை கிண்டி விடுறேன். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு தண்ணி வற்றினோன்னு என்ன பண்ணுங்கள், லோ ஃப்ளேமில் போட்டிருக்கேன். அப்படியே அது கொதிச்சுட்டே இருக்கணும். ஆனால் எடுத்து ஒரு இருபது செகண்டுக்கு ஒரு தடவை அவசியம் கிண்டி விடணும். இல்லைன்னா கீழே வந்து நம்ம குக்கரில் பார்த்திங்கன்னா பிடிச்சிரும். அதனால் அவசியம் கிண்டி விடணும். குக்கரில் செய்கிறனால நம்ம இது போல் அடிக்கடி கிண்டி விடுறதுனால கறியெல்லாம் உடஞ்சிரும் இருக்காதான் தனியாக எடுத்திருக்கேன். அதை நான் கடைசியாக எப்படி போடணும்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இந்த கறியை என்ன பண்ணணும், மேலாக அப்படியே போட்டுடணும். இது பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. வத்துனதுக்கப்புறம் அரிசி வந்து எப்படி செக் பண்ண, இப்போ எடுத்திருந்தேன், ஆனால் வீடியோ எப்படி மிஸ் ஆயிருந்திருக்கு. இங்கே பாருங்களேன், தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சு. தண்ணி எதுவும் இல்லை பார்த்தீங்களா. இப்போ இது வந்து அரிசி வெந்துருச்சுன்னு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னாக்கா, கொஞ்சமாக இப்படி ரைஸ் எடுத்து வாயில் போட்டு பாருங்கள். நல்லா மெல்ற பக்குவத்தில் இருக்கும். அந்த மாதிரி இருந்தாக்கா நமக்கு வந்து ஒரு எண்பது சதவீதம் அளவுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது வெந்ததுக்கப்புறம் நாம் ஏற்கனவே எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா மட்டன், அந்த மட்டன் எடுத்து இதில் போட்டுடணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் மட்டன் எடுத்து இதில் போடும்போது தண்ணி அதில் நிறையா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி அளவுக்கு இருந்தால் பரவாயில்ல, அப்படியே போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா தண்ணியை கொஞ்சம் இருத்துட்டு இந்த மட்டன் எல்லாத்தையும் மேலே போட்டு நல்லா தின் லோ ஃப்ளேமில் போட்டுடணுங்க. போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு வைக்கணும். மேலே உடனே விசில் போட்டு விட்டுருங்க.
லோ ஃப்ளேமில் போட்டு பாருங்கள், விசிலும் போட்டு விட்டேன். இப்போ இது நல்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், தம் ஓப்பன் பண்ணியாச்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம். இப்போ உங்களுக்கு பிரியாணி எப்படி இருக்குன்னு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கறியெல்லாம் எடுத்து வேறு ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்கள், கறியெல்லாம் இப்போ ஹாட் பாக்ஸில் எடுத்துட்டேன். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, பிரியாணியை வந்து இப்படி லைட்டாக கிண்டி கிண்டி விடணும். இப்போ எடுத்து போடும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, உதிரி உதிரியாக. தண்ணியோடைய அளவு நம்ம கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து குழையாது. அதே போல் விதையாகவும் இருக்காது, நற்கரிசியாகவும் இருக்காது. நற்கரிசி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
இது போல் நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி இந்த மட்டன் பிரியாணியை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் அவசியம் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது போல் ரெசிபிஸ்க்கும் கிச்சன் டிப்ஸ்க்கும் Tickling Taste சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.